ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரிக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னா மசாலா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சுண்டல் ஒரு 100 கிராம் எடுத்து நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிருங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இந்த தண்ணி வந்து வடிகட்டிடாதீங்க. இதுலயே சென்னா மசாலா வச்சிடலாம். தக்காளி 1 பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 2, வெங்காயம் ஒரு 2 பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பிரியாணி இலை 1, ஸ்டார் பூ 1, கிராம்பு ஒரு 2, கல்பாசி சிறிதளவு, பட்டை சிறிதளவு, ஏலக்காய் ஒரு 2, முந்திரி ஒரு 4 பீஸ் எடுத்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி போட்டிருக்கேங்க. கசகசா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, மிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூனு, தேங்காய் அரை மூடி எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது வந்து மசாலாவாக இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்லங்க அந்த பொருள்லாம், இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். முந்திரி சேர்த்து அரைக்கும் போது சூப்பராக இருக்குங்க. கறி குழம்பை விடவே டேஸ்ட்டாக இருக்கும். கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, அதுவே போதும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் அரைப்படும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமேல் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு. இப்போ நம்ம அந்த பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல பிரியாணி இலலாம், இதெல்லாமே சேர்த்துடலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க. இது சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க, கறி குழம்பு டேஸ்ட் வரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. அப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கும் போது நல்லாவே வதங்கிரும். கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி சுண்டல்லையே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால இது கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சுண்டல் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இதில் மசாலாலாம் சேர்த்துருவோம். தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மல்லி ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் சுண்டல் வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருவோம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் போகட்டும். பாருங்க, நல்லா பச்சை வாசனையும் போயிருச்சு. தண்ணி ஊற்றிருந்தது நல்லா சுண்டி கொதிக்குது. இப்போ இதில் சுண்டல் சேர்த்துடலாம். வேக வச்ச சுண்டலை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலாலாம், அதெல்லாம் சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிடாதீங்க, இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வைங்க, அப்போதான் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் இந்த தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிடாதீங்க. இது மாதிரி இருந்தாலும் சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. 2 சப்பாத்தி 2 பூரி சாப்பிட்றவங்க கூட ஒரு 5-6 சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமா இருக்கும். ஒரு செம்ம டேஸ்டான சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.